இப்பொழுது கிடைத்திருக்கிற அண்மை செய்தி, பிரேக்கிங் நியூஸ். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான பலருடைய இடங்களிலே நேற்று அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. இது கரூர் மற்றும் சென்னையிலே அவருக்கு நெருக்கமானவரிடம் நடைபெற்றது. அது மட்டுமில்லாமல் டாஸ்மாகுடைய தலைமை அலுவலகம் மற்றும் பிற பல அலுவலகங்களே அமலாக்கத்துறை நேற்று கிட்டத்தட்ட 15 மணி நேரம் ரெய்டு நடத்தியது. இந்த ரெய்டுகள் நேற்று இரவு 11 மணிக்கு முடிவுக்கு வந்தன. இந்த ரெய்டுகளில் ஏராளமான ஆவணங்களும் ரொக்கமும் கிட்டியிருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றன. மீண்டும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றன. அவர் புதிய வழக்குகளில் கைது செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. அமைச்சர் செந்தில் பாலாஜி 2026 சட்டமன்ற தேர்தலின் போது வெளியே இருக்க வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை என்பது எல்லோரும் அறிந்ததே. அவர் இப்போது ஜாமீனில் வெளியே வருகிறார். புதிய வழக்குகளிலே அவர் கைது செய்யப்பட்டார், அவர் மீது நடவடிக்கைப்பட்டால் உறுதியாக அது அவருக்கும் திமுகவுக்கும் சிக்கல் ஏற்படும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.